ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. கதசங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்திதசேதசஹ யஜ்ஞாயாச்சரதः கர்ம சமக்ரம் பிரவிலீயதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஞானியினுடைய இயல்புகளை பற்றி கூறினார். இல்லறத்தில் இருக்கக்கூடிய ஞானியோ துறவரத்தில் இருக்கக்கூடிய ஞானியோ ஞானத்தை பெற்ற பிறகு அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்ற விஷயங்கள் சொல்லப்பட்டன. பொறாமையற்றவர்களாக, விருப்பு வெறுப்பு இல்லாதவர்களாக, கிடைத்ததில் மகிழ்பவர்களாக, இப்படிலாம் அந்த ஞானிகள் இருக்கிறார்கள்னு சொன்னார் இல்லையா? இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் முற்றிலுமாக பற்றை துறந்தவராக இருக்கிறார். கத சங்கஸ்ய, இந்த ஞானியினுடைய அப்படிங்கிற கத சங்கஸ்யன பற்றை துறந்தவர், பற்று இவரிடமிருந்து விடுபட்டு விட்டது. ஏன்னா இவருக்கு எதையும் பற்றி கொள்ளவோ எதன் மீதும் ஆசைப்படவோ விஷயமே இல்லை. இவர் இருப்பது ஒரே ஒரு மெய்ப்பொருள் என்ற மெஞ்ஞானத்தில் திளைத்திருக்கிறார். பார்க்கின்ற காட்சிகள் எல்லாம் வேற வேறையா இருந்தா கூட இந்த வேற்றுமை பிரபஞ்சம், நம்முடைய உடம்பு, உறவுகள், இது எல்லாமே என்னதுன்னா மாயத் தோற்றங்கள், இருப்பது மெய்ப்பொருள் ஒன்றே அப்படிங்கிற ஞானத்துல அவர் நிலைச்சிருக்கிறதுனால அவருக்கு பற்று இல்லை. முக்தஸ்ய, முழுவதுமாக இந்த சம்சாரத்திலிருந்து விடுபட்டவராக இருக்கிறார். சம்சாரம்னா என்ன? இந்த வேறு வேறாக பார்ப்பது, அதன் மூலமாக ஏற்படுற அந்த டிரான்சாக்ஷன்ஸ்னால தானே நமக்கு பிறப்பு, இறப்பு, துன்பம் எல்லாம் வருகிறது. இது எதுவுமே கிடையாது. முக்தகன முற்றிலும் விடுபட்டவராக இருக்கிறார். ஞான அவஸ்தித சேதசக, ஏன் அப்படி இருக்க முடியறதுன்னா மெய்யறிவிலே நிலை பெற்றவராக இருக்கிறார். அவருடைய அந்தఃகரணம் இந்த மெய்ப்பொருள் மயமாக இருக்கிறது. ஸ்தித பிரஜனாக இருக்கிறார். நன்றாக நிதித்தியாசனம் செய்திருக்கிறார்னு அர்த்தம். ஞான அவஸ்தித சேதசக. சரி, இந்த இல்லறத்துல ஒரு ஞானி இருக்காருன்னு வச்சுப்போம். அவருக்கு பற்று இல்லை, அவர் முக்த, ஜீவன் முக்தராக இருக்கிறார், அதான் முக்தஸ்ய. அப்புறம் மெய்ப்பொருளை அறிந்து அந்த மெய்ப்பொருள் தத்துவத்திலே நிலைத்தவராக இருக்கிறார். ஆனாலும் அவர் செயல் புரிகிறார் இல்லையா? அவருடைய குடும்ப கடமைகளை செய்கிறார், அப்புறம் சமூகத்திற்கு நன்மையெல்லாம் செய்கிறார், லோக சங்கிரகம் செய்கிறார், சமூகத்திற்கு சேவை செய்கிறார். யக்ஞாய ஆச்சரத்தக கர்ம, யக்ஞாயன யக்ஞத்தின் பொருட்டு. இந்த யக்ஞம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. மூன்றாவது அத்தியாயத்திலே பகவான் சொன்னார். யக்ஞம் அப்படின்னா வேள்வி அப்படிங்கிறது பொதுவான அர்த்தம். தன்னலம் இல்லாமல் செயல் புரிதல், தன்னலம் இல்லாமல் செய்யப்படுகின்ற எல்லா செயல்களுமே யக்ஞம் என்று சொல்லப்படும். யக்ஞோவை விஷ்ணுகு, அந்த யக்ஞம் பரம்பொருள் வடிவமானதுன்னே சொல்லப்படும். ஆக இவர் கொஞ்சம் கூட மனசுல தனக்காக பர்சனலா இது வேணும் அது வேணும், தனக்கு ஒரு ஆசை இருக்கிறது, அதை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செய்கிறார். அப்படி இவர் செயல் புரியவில்லை. இந்த உலக நன்மையின் பொருட்டு செயல் புரிகிறார். குடும்பத்துல இருக்கிறதுனால அந்த ஆசிரம தர்மங்களை ஒட்டி குடும்ப கடமைகளை செய்கிறார். யக்ஞாய ஆச்சரத்தகா கர்ம, அவர் செய்யக்கூடிய அந்த செயல்கள் என்னாகும்? இப்ப கர்ம செயல் அப்படின்னாலே என்னாகும்? அதற்கு வந்து வினை பயன்னு ஒண்ணு வரும். பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, வேணுமோ வேண்டாமோ, கண்டிப்பா யதா கர்ம ததா பலம் வந்துதானே சேரும். நம்ம வேண்டான்னு சொல்லலாம், அது வேற. ஆனா பலன் ஒண்ணு வருமா வராது? அப்ப இவருடைய கர்மம் என்னாகும்? இந்த பிறவியில ஞானத்தை அடைந்த பிறகு இந்த இல்லற ஞானி செய்கின்ற கர்மங்கள் இவற்றின் பலன் என்னாகும்? அப்ப இந்த பலன் வந்து அவருக்கு மறுபடியும் புண்ணியத்தை கொடுத்து மறுபடியும் பிறவியை கொடுத்து விடாதா? மறுபடியும் இவருக்கு அதனால வந்து பிறப்பு இறப்பு சுழற்சிக்குள் இவர் மாட்டிக்கொள்ள மாட்டாரா? இப்ப கர்மத்தை முற்றிலும் விட்டாதானே ஒருத்தர் வந்து அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு இருக்க முடியும். இவர் தான் கர்மத்தை செய்யறாரே, அப்ப இந்த கர்ம பலன் என்னாகும் என்ற கேள்வி வரும் இல்லையா? இங்க பகவான் சொல்கிறார், யக்ஞாய ஆச்சரத்தக புருஷஸ்ய, யார் ஒருவர் இந்த யக்ஞத்தின் பொருட்டு செயல் புரிகிறாரோ, இந்த கடமைகள்லாம் கடைபிடிக்கிறாரோ, வினைகளை செய்கிறாரோ, அந்த மனிதருக்கு, அந்த ஞானிக்கு கர்ம அவருடைய வினைகள் சமக்ரம் பிரவிலீயத்தே, சமக்ரம்னா முழுமையாக அதன் பலன்களுடன், பிரவிலீயத்தேனா நன்றாக ஒடுங்கி விடுகின்றன. எங்க ஒடுங்கி விடுகின்றன? பரம்பொருளிலேயே ஒடுங்கி விடுகின்றன. எரிந்த கயிற்றை போல. பார்க்க வந்து ஒரு ஷேப் இருக்கிற மாதிரி தெரியுமே தவிர உண்மையிலேயே அந்த எரிந்த கயிற்றை கொண்டு நாம் கட்ட முடியுமா? பார்க்கறதுக்கு கயிறு இருக்கிற மாதிரி அது லைனா தெரியும், ஆனா தொட்டிங்கன்னா அப்படியே கையோட வந்துரும். அந்த மாதிரி இந்த ஞானி செயல் புரிகிறார், அதனால் உலகத்திற்கு ஏதோ நன்மை கிடைக்கும், குடும்பத்துல எல்லாருக்கும் நல்லது. இவருக்கு வந்து அதனால வந்து புண்ணியம் பாப்பம்லாம் ஜென்ரேட் ஆகுறது, அதனால வினை, அதனால இன்பம் துன்பம் பிறவி, இது எதுவுமே அவருக்கு கிடையாது. ஏன்னா ஆழமான மனசுல இவர் வந்து அகம் அகர்த்தா ஆத்மா அஸ்மி, நான் செயல் புரியாத மெய்ப்பொருள், நான் உடல் மனம்தான் செயல் புரியுதே தவிர நான் செயல் புரியவில்லை என்ற மெஞ்ஞானத்தில் அவர் நிலைத்திருப்பதால் மெய்யறிவாகிய அந்த அக்னியில் அவர் என்ன பண்றார், இந்த கர்மங்கள்லாம் எரித்து விடுகிறார். அப்படி ஒரு ஃபிகரேட்டிவா ஒண்ணு சொன்னார். இங்க என்ன அப்படின்னா, இதுதான் வந்து கர்மத்தில் அகர்மம். அவர் செயல் புரிகிறார், ஆனாலும் நான் செயல் புரிகிறேன் அப்படிங்கிற ஐடென்டிட்டிலாம் அவர்கிட்ட இல்ல, அதனால அபிமானம் இல்ல. அந்த செயல் நல்லா வந்தா சந்தோஷமோ, நான் சரியா நடக்கலைன்னா அதனால வருத்தமோ, ஐயோ நான் செய்ய வேண்டியதை செய்யலே அப்படின்னு வருத்தப்படுறது எதுவுமே அவர்கிட்ட கிடையாது. இது பாட்டுக்கு தர்மமா செயல் புரிந்து கொண்டிருக்கும், முடிஞ்ச அளவுக்கு நல்லது செய்வோம் அப்படின்னு உற்சாகமாக ஈடுபாட்டோடு செய்வாரே தவிர இந்த செயலால் அவருக்கு எந்த விதமான கர்ம வினைகளும் ஏற்படாது. ஏன் அப்படின்னா அவை அனைத்தும் பரம்பொருளில் ஒடுங்கி விடுகின்றன. சமக்ரம் முழுமையாக பலனோடு சேர்த்து அது வந்து பல ஒடுங்கி விடுகிறது, மெய்ப்பொருளில் அப்படியே ஒடுங்கி விடுகிறது. எப்படி ஒடுங்கி விடுகிறது என்பதை பகவான் அடுத்த ஸ்லோகத்தில் அற்புதமாக கூறுவார். அதை நாம் நாளை கற்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.